திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன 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 தான தானன தன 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 தான தானன தன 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 தான தானன தந்ததான. புழுகொடு பனி நீர் சவாதுடன் இரு கரமிகு மார்பிலேபன புலகித அபிராம பூஷித கொங்கையானை பொதுவினில் விலை கூறு மாதர்கள் மணி அணி குழை மீது தாவடி பொருவன கணை போல் விலோச்சன வந்தியாலே மெழுகென உரு காவனார் தமதிதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாப வாதனை கொண்டு நாயேன் மிடைபடுமல மாயையால் மிக கலவிய அறிவேக சாமி நின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். எழுகிரி நிலை ஓட வாருதி மொகு மொகுவென வீச மேதினி இடர்கெட அசுரேசர் சேனை முறிந்து போக இமையவர் சிறை மீள நாய் நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கணபூத சேனைகள் நின்றுலாவ செழுமத கரி நீல கோமல அபிநவமயிலேறு சேவக செயசெயமுருகாகு காவலர் கந்தவேலே திரை பொறுகரை மோது காவிரி வரு புனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடை மருதூரில் மேவிய தம்பிரானே.